தமிழக சட்டசபையில ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட மசோதாவுக்கு ஆளுநர் RN Ravi அனுமதி கொடுக்காம இருந்தாரு. இந்த சூழல்ல தமிழ்நாடு சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட மசோதாவை இன்னைக்கு மறுபடியும் தாக்கல் செய்ய தமிழக அரசு ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இந்த சட்ட முன் வடிவ சட்டசபையில ஆய்வு செய்யறதுக்கு ஆளுநருடைய பரிந்துரையை வாங்கணும் அப்படிங்கறனால அவருக்கு அது அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. ஆனா அதுல ஆளுநர் அவர்கள் சில கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாரு. ஆனா ஆளுநருக்கு கருத்து தெரிவிக்க அதிகாரம் இல்லை அப்படின்னு அரசு நினைச்சாங்க. இதை தொடர்ந்து இன்னைக்கு சட்டசபையில தமிழ்நாடு சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட முன்வடிவ அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தாக்கல் செஞ்சாரு. இதுக்கு முன்னாடியே சட்டசபையில தமிழ்நாடு சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட முன்வடிவு அறிமுகம் செய்ய அனுமதி கோரப்பட்ட நிலையில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசியிருக்காங்கன்னா, 2025ஆம் ஆண்டு தமிழ்நாடு சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட முன்வடிவ பேரவையில அறிமுகம் செய்யறதுக்கு தாங்கள் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரை அழைத்துள்ளீர்கள். அவரும் தற்போது இச்சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்துள்ளார். இச்சட்ட முன்வடிவு சம்பந்தமான ஒரு செய்தியை பேரவையின் முன்வைக்க விரும்புகிறேன். தமிழ்நாடு சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட முன்வடிவானது நிதி சட்ட முன்வடிவு என்கிற வகைப்பாட்டில் வருகின்ற காரணத்தால் இச்சட்ட முன்வடிவினை பேரவையில் ஆய்வு செய்வதற்கு அரசமைப்பு சட்டம் கூறு 207(3) கீழ் கவர்னரின் பரிந்துரை பெறப்பட வேண்டும். பொதுமக்களின் கருத்தை அறிந்து வரப்பெற்ற கோரிக்கைகளை கவனத்தில் கொண்டு மக்களாட்சியின் ஒரு தூணாக கருதப்படும் நிர்வாகத்தால் மக்கள் நல்வாழ்வு துறையால் வரைவு சட்ட முன்வடிவு தயாரிக்கப்பட்டு சட்டத்துறையால் சரிபார்க்கப்பட்டு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரால் பல கட்டங்களில் பரிசீலிக்கப்பட்டு மேற்கண்ட சட்ட முன்வடிவின் அச்சடிக்கப்பட்ட பிரதிகை கவர்னருக்கு இணைத்து அனுப்பப்பட்டது. ஆனால் ஆளுநர் அரசமைப்பு சட்டத்தின்படி பின்பற்றப்பட்டு வந்த வழக்கமான நடைமுறையை பின்பற்றாமல் இச்சட்ட முன்வடிவில் உள்ள சில பிரிவுகள் பற்றி தன்னுடைய கருத்தை தெரிவித்து அந்த கருத்துக்கள் இச்சட்ட முன்வடிவு பேரவையில் அறிமுகப்படுத்தப்படுகையில் பேரவை உறுப்பினர்களின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று தன்னுடைய செய்தியில் குறிப்பிட்டிருக்கிறார். இது அரசமைப்பு சட்டத்திற்கும் நமது சட்டப்பேரவை விதிமுறைகளுக்கும் முரணானது. ஒரு சட்ட முன்வடிவு பேரவையில் விவாதிக்கப்படுகையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பேரவை உறுப்பினர்களுக்குமே அதில் திருத்தங்களை முன்மொழியவும் அதற்கான விளக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் திருத்தங்களை திரும்ப பெறவும் இல்லையெனில் வாக்கெடுப்பை கோரவும் அதிகாரம் உள்ளது. இத்தகைய சட்ட முன்வடிவு பேரவையால் நிறைவேற்றப்படுவதற்கு முன்பு அதன் மீது கருத்துக்களை தெரிவிக்கும் அதிகாரம் ஆளுநருக்கு வழங்கப்படவில்லை. எனவே ஆளுநரிடமிருந்து வரப்பெற்றுள்ள செய்தியில் இடம்பெற்றுள்ள கருத்துக்களை இந்த மாமன்றம் ஏற்றுக்கொள்ள இயலாது. மேலும் கன்சிடரேஷன் என்று சொல்ல வேண்டிய ஆளுநர் அரசமைப்பு சட்டத்திற்கு புறம்பாக அப்ரோப்ரியேட் கன்சிடரேஷன் என்று குறிப்பிட்டுள்ளார். இதில் அப்ரோப்ரியேட் என்னும் வார்த்தைக்கு என்ன பொருள்? பொருத்தமான அல்லது தகுந்த முறையில் ஆய்வு செய்ய வேண்டும் என்று பொருள். இப்பேரவை சட்ட முன்வடிவுகளை பொருத்தமற்ற முறையில் அல்லது தகுந்த முறையில் அல்லாமல் ஆய்வு செய்யும் தொனியில் பொருத்தமான அல்லது தகுந்த என்னும் பொருள்படக்கூடிய வார்த்தையை சேர்த்திருப்பது இந்த பேரவையின் மாண்பை குறைக்கக்கூடிய கருத்து என்பதால் அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. சட்டம் இயற்றுவது இப்பேரவைக்கு மட்டுமே உள்ள அதிகாரம். ஆகவே ஆளுநரிடமிருந்து வரப்பெற்றுள்ள அந்த கருத்துக்கள் அடங்கிய செய்தி அவை குறிப்பில் இடம்பெறுவதை மாநில சுயாட்சியில் நம்பிக்கை கொண்ட எந்த ஓர் உறுப்பினரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதால் அந்த கருத்துக்களை நான் இங்கே பதிவு செய்ய விரும்பவில்லை. எனவே 2025ஆம் ஆண்டு தமிழ்நாடு சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட முன்வடிவை பேரவையில் ஆய்வு செய்வதற்கு கவர்னர் அனுப்பியுள்ள செய்தியில் இருக்கக்கூடிய அவரின் கருத்துக்கள் மற்றும் பேரவையின் மாண்பை குறைக்கக்கூடிய அந்த வார்த்தை அடங்கிய பகுதிகளை இப்பேரவை நிராகரிக்கிறது என்னும் தீர்மானத்தை மொழிகிறேன். உறுப்பினர்கள் அனைவரும் இதனை ஒருமனதாக நிறைவேற்றி தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஸ்டாலின் அவர்கள். இதை தொடர்ந்து ஆளுநருக்கு எதிராக முதல்வர் Mk Stalin அவர்கள் கொண்டு வந்த தீர்மானம் நிறைவேறுச்சு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.